அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஆகஸ்ட் மாசம் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி பெருக்கு, ஆடி பதினெட்டு. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். நாளைய நாள்ல அற்புதமான சேர்க்கையும் நமக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம வாழ்க்கையில மங்களங்களை சேர்க்கக்கூடிய அற்புதமான நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல உங்க வீட்டுல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகிறதுக்கு, நல்ல ஒரு செல்வ சேர்க்கை ஏற்படுறதுக்கு காலையில எந்திரிச்ச உடனே இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய சொல்லிட்டு நீங்க தண்ணீரை குடிச்சாலே போதும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அது மட்டும் இல்லாம வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஆடி பெருக்கு நாளைக்கு நமக்கு இருக்கு. இந்த ஆடி பெருக்கு நம்ம வாழ்க்கையில மங்களங்களை சேர்க்கக்கூடிய நாள்னே சொல்லலாம். காவேரி தாய்க்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில இருக்கிறது தான் இந்த ஆடிப்பெருக்கு. பஞ்சபூத தத்துவத்துல ஒரு தத்துவம் தான் நீர் தத்துவம். நீரின்றி அமையாது உலகு. அந்த வகையில தண்ணீர் இல்லைன்னா இன்னைக்கு இந்த உலகமும் கிடையாது, நாமளும் இருக்க முடியாது. எந்த அளவுக்கு தண்ணீர் முக்கியமானதுங்கிறத இதுல இருந்தே நாம தெரிஞ்சுக்கலாம். இப்படிப்பட்ட தண்ணீருக்கு நன்றிய செலுத்தக்கூடிய நாள் தான் இந்த ஆடி பதினெட்டு. அந்த வகையில இந்த நாள்ல ஆறுகள்ல, அதுலயும் குறிப்பா காவேரி ஆத்துல நீராடும் போது நமக்கு இருக்கக்கூடிய பாவம் நீங்கும், புண்ணியங்கள் சேரும். இந்த மாதிரி எல்லாராலேயும் ஆத்துலயோ காவேரி ஆத்துலயோ நாளைய நாள்ல நீராட முடியாது. அப்படி இருக்கிறவங்க பாவம் தீர்றதுக்கும் புண்ணியங்கள் சேர்றதுக்கும் காவேரி ஆத்துல நீராடின பலன் கிடைக்கிறதுக்கு நாளைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய ஒரு சூட்சமமான பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இத சொல்லிட்டு நீங்க குளிச்சாலே போதும்னு சொல்லி பத்து பைசா கூட செலவே இல்லாத ஒரு எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நாம நன்றிய தண்ணீருக்கு சொல்லும் போது நம்ம வாழ்க்கையிலையுமே அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். பொதுவா லா ஆஃப் அட்ராக்ஷன்ல இந்த கிராட்டிடியூடுங்கிறது பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக், அதாவது நன்றி சொல்லுதல். இத பயன்படுத்தி நமக்கு வேண்டிய பொருள்களை நம்மளால ஈர்க்க முடியும். அந்த வகையில நாளைய நாளும் தண்ணீருக்கு நன்றியை செலுத்தக்கூடிய நாள். இப்படிப்பட்ட நாள்ல தண்ணீருக்கு எந்த மாதிரி நம்ம நன்றியை சொல்லும் போது நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகும்னு தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
இப்ப நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தாலும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். அதே மாதிரி இன்னைக்கு நைட்டு அசைவம் சாப்பிட்டு இருந்தா கூட நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நீங்க குளிக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இப்படி எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத பத்து பைசா செலவில்லாத பரிகாரம் தான் இது. அதனால எல்லாருமே மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இது உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே பிரஷ் பண்ணதுக்கு அப்புறமா முகம் கை காலை கழுவிட்டு வந்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. எப்பயுமே பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாட்கள்ல நாம நம்ம சேனல்ல அஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு நான் சொல்லுவேன். இந்த மாதிரியான அஃபர்மேஷன்ஸ வெறும் வயித்துல பிரஷ் பண்றதுக்கு முன்னாடி சொல்லுங்கன்னு சொல்லுவேன். ஆனா இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரம் பிரஷ் பண்ணிட்டு முகம் கை கால் கழுவிட்டு வந்து அதுக்கப்புறமா நீங்க செய்யுங்க. உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு டம்ளர் ட்ரிங்கிங் வாட்டர், குடிக்கக்கூடிய தண்ணீரை உங்க கையில வச்சுக்கோங்க. நீங்க கண்ணாடி டம்ளர்ல குடிக்கக்கூடிய தண்ணீரை ஊத்தி அதை உங்க கையில வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா கண்ணாடியால ஆன பொருட்களுக்கு நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகம். அது மட்டும் இல்லாம அற்புதமான பணவசியத்தையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில கண்ணாடி டம்ளர் உங்க வீட்டுல இருந்ததுன்னா பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, உங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த டம்ளரை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். கட்டாயமா குடிக்கக்கூடிய தண்ணீர், ட்ரிங்கிங் வாட்டரை மட்டும்தான் நீங்க எடுத்துக்கணும். இப்போ நான் சொன்ன மாதிரி கண்ணாடி டம்ளர்ல தண்ணீரை நிரப்பிக்கிட்டு அதை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை மூன்று முறை த்ரீ டைம்ஸ் மட்டும் நீங்க சொன்னாலே போதும். நான் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் அஃபர்மேஷன் கொடுக்கறேன். ரெண்டு லாங்குவேஜ்ல உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜை மட்டும் நீங்க சொன்னாலே போதுமானது. ரெண்டு லாங்குவேஜ்லயும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. முதல்ல இப்ப நான் உங்களுக்கு இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். I welcome Aadi Perukku with gratitude in my heart and abundance in my life. As the rivers overflow with water, my life overflows with blessings, joy and prosperity. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். I welcome Aadi Perukku with gratitude in my heart and abundance in my life. As the rivers overflow with water, my life overflows with blessings, joy and prosperity.
தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, என் உள்ளத்தில் நன்றியுடன் என் வாழ்வில் செழிப்புடன் ஆடிப்பெருக்கை வரவேற்கிறேன். ஆறுகள் நீரால் நிரம்புவது போல் என் வாழ்க்கை ஆசிர்வாதம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பால் நிரம்புகிறது. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். என் உள்ளத்தில் நன்றியுடன் என் வாழ்வில் செழிப்புடன் ஆடிப்பெருக்கை வரவேற்கிறேன். ஆறுகள் நீரால் நிரம்புவது போல் என் வாழ்க்கை ஆசிர்வாதம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பால் நிரம்புகிறது. இந்த மாதிரி இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ நீங்க சொல்லுங்க. முன்னாடி நான் சொன்ன மாதிரி மூன்று முறை, த்ரீ டைம்ஸ் மட்டும் சொன்னா போதுமானது. இந்த அஃபர்மேஷனை நீங்க சொல்லும் போது கவனிக்க வேண்டிய விஷயம், உண்மையாவே உங்க மனசுக்குள்ள ஒரு நன்றி உணர்வை கொண்டு வாங்க. தண்ணீர் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம வாழ்க்கையே கிடையாது. அப்படிப்பட்ட தண்ணீருக்கு நன்றிய சொல்லணும்னா அந்த நன்றி உணர்வு நம்ம மனசுக்குள்ள இருக்கணும். அந்த நன்றி உணர்வோடையும் சந்தோஷத்தோடையும் இந்த அஃபர்மேஷனை சொல்லும் போது, அதுலயும் ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க கையில வச்சுக்கிட்டே சொல்லும் போது இது இன்னமுமே அற்புதமான பலனை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். சின்ன சின்ன சூட்சமமான விஷயங்களை இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யும் போது நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், அந்த பரிகாரத்துக்கான முழு பலனும் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். அந்த வகையில ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க கையில வச்சுக்கிட்டு உங்க கண்ணால அந்த தண்ணீரை பார்த்துக்கிட்டே இப்ப நான் சொன்ன அஃபர்மேஷனை மூன்று முறை நன்றி உணர்வோடையும் சந்தோஷமான மனநிலையிலையும் நீங்க சொல்லுங்க. பொதுவா தண்ணீருக்கு ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். தண்ணீரை கையில வச்சுக்கிட்டு செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலனை கொடுக்கும். அதுலயும் தண்ணீருக்கு நன்றியை செலுத்தக்கூடிய நாளான ஆடி பெருக்கு நாள்ல தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.